ஃபர்ஸ்ட் இந்த டிசைனை பார்த்த உடனே நமக்கு கிளியரா தெரியுது, ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்கூட்டரா இருக்குங்க. இது வந்து ஒரு சின்ன ஸ்கூட்டர் மாதிரியே தெரியல, ஒரு மேக்ஸி ஸ்கூட்டர் சைஸ்க்கு ரொம்ப பெருசா இருக்கு. அதுக்கு காரணம் முன்னாடி அவங்க கொடுத்துருக்கிற ஃப்ரண்ட் வீலும் அந்த ரியர் வீல் இது ரெண்டுமே ஃபோர்டீன் இன்ச் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கூட்டர்ல ஃபோர்டீன் இன்ச் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. எல்லா டெரெயினுமே ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ரொம்ப பெரிய சைஸ் தான் வந்து இந்த டயர் சைஸ். அதுக்கு அடுத்து வந்து இந்த ஜைஜாண்டிக்கான ஃப்ரண்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க பாருங்க. அதோட இங்கே வந்து ஒரு கேமரா வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க அண்ட் ரேடார் இருக்கு. இந்த ரேடார் அண்ட் கேமரா யூஸ் பண்ணி அவங்க நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஃப்ரண்ட்ல யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் தர்றதும் டேஷ்ல நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறது இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இதில் இருக்குது. அதனால தான் இது அட்வான்ஸ் ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இங்கே வந்து செவன் இன்ச் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுக்குறாங்க. இதோடைய பட்டன்ஸ் எல்லாமே வந்து ஃபிட் அண்ட் ஃபினிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப க்ளீனாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் ப்ரொவிஷனும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்மளால எதுவுமே ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. ஆனால் வந்து இதை வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ரைட் பண்ணுவோம். இது எப்படி இருக்குது, ரைட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம சொல்லுவோம்.